வேற லெவல்ல
படம் வேற மாதிரி இருக்குண்ணா, பிளாஸ்ட்.
படத்தை வந்து பாருங்க, அப்ப தெரியும் எங்க தலை எப்படி இருக்காரு.
இட்லி குண்டாலா வேற, எங்க ஆளு வேற லெவல் பண்ணிட்டா போல. கடவுளே,
விண்டேஜ் லுக்லாம் பிளாஸ்டிங்க. அஜித் பண்ணதுல இந்த படம் தான் ஹைலைட்டான படம்.
பக்கான எது சட்டை ஸ்டைலிங் அப்பா.
படம் ஃபுல்லா கூஸ் பம்ப் தான்.
படமே கூஸ் பம்ப் தான்.
மாஸ் தான் படமே இருந்துச்சு, வேற எதுவும் இல்ல.
தலை மாதிரி இந்த படத்தை தான் நீங்க பார்க்கணும். ஒரே வார்த்தை, ஒன்லி ஃபார் ஃபேன்ஸ்.
கதை நார்மல் கதை தான், ஆனா தலையை காட்டி இருக்கிறது சூப்பரா காட்டியிருக்கு.
வேற மாதிரியே இருக்குண்ணா. ஒரு ஹார்ட் கோர் தலை ஃபேனு, ஒரு தளபதி
தளபதி ஃபேனு மாசா எடுத்திருக்கா, நல்லா இருந்துச்சு. நிக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க படத்துல. அது ஒரு எப்படி
ஃபேன் பாய் மூமெண்ட் தான். ஆதிக் சொன்ன மாதிரி ஒரு சீன்ல கூட உட்காரல, ஃபுல்லா நின்று இருந்தோம். வேற மாதிரியா இருக்காருண்ணா.
நல்லா எடுத்திருந்தான். தளபதி ஐ மீன் ரஜினிகாந்த் வாக் பண்ண எப்படி இருக்குமோ அதே மாதிரி வாக் பண்ணி சதுர விட்டாங்க. ஃபுல்லா மாசா எடுத்திருக்கான். மாஸ் தான் படமே இருந்துச்சு, வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான். மற்ற அதை யார் நம்ம பார்த்தா நம்ம அஜித்
பிடிச்சிட்டாரு, தலைக்கு ஈக்குவலா நடிச்சிருந்தாரு. சூப்பரா இருந்துச்சுங்க படம்.
நல்லா பண்ணியிருந்தாங்க.
trisha வும் நல்லா பண்ணிருந்தாங்க.
சொல்லணும், சிம்ரன் ரொம்ப அழகாக ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. கம்பேக் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்கு. வெயிட் பண்ணுற 100 நாள் ஓடணுன்றதுக்காக.
வேற லெவல்ல விடாம முயற்சியில சொதப்படாங்கன்னு சொன்னாங்க, வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க படத்தை. வேற பேக்ரவுண்ட் செம்மையா இருக்குங்க. எல்லாம் பாட்டு பக்கா படம் செம்மையா வச்சு பண்ணாங்க.
டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படம் இருக்கா? Good bad ugly
100% 1% கூட லிஸ்ட் இல்ல. பக்கான எது சட்டை ஸ்டைலிங் அப்பா. trisha செம்மையா இருக்கு சார். எல்லாம் அந்த ஃபிளாஷ்பேக் பழைய படம் பக்கா லைக் ஒரு நல்ல ஒரு ஃபிளாஷ்பேக் செம்மையா பண்ணிருக்காங்க.
அதிகமா காமிக்கல, இதுல எப்படி காமிச்சிருக்காங்க?
சூப்பரா காமிச்சிருக்காங்க. அம்மணி இன்னும் நல்லா கும்முன்னு தான் இருக்கு.
சூப்பர் சம்பவம், சூப்பர் சூப்பர் சூப்பர். அஜித் பண்ணதுல இந்த படம் தான் ஹைலைட்டான படம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுன்னு முடிகிற வரைக்கும் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டு, ரொம்ப ரொம்ப பயங்கர ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. ஐயோ எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டா இருந்தது. பேசிக்ல இருந்து ஒரு ஒரு ஸ்டெப் சின்ன ஒரு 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 1% கூட வந்து குறை சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பர் சூப்பர்.
இட்லி குண்டாலா வேற எங்க ஆளு வேற லெவல் பண்ணிட்டா போல. கடவுளே கடவுளே, தலை வேற லெவல், வேற மாசு பண்ணிட்டா போல. மேல கேங்ஸ்டர் தான் எங்க ஆளு, வேற எதுவுமே சீன் இல்லை, கொரியா இல்ல படத்துல, கொரியா இல்ல, எங்க ஆளு வேற லெவல்.
ஃபேன்ஸுக்கு ட்ரீட் எப்படி கொடுக்கணும்னு ஆதி கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது விண்டேஜ் லுக்லாம் பிளாஸ்டிங்க. அதாவது செகண்ட் ஹாஃப் வந்துட்டு வேற லெவல் தரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சுமாராக அப்படியே ஸ்லோவாக ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கதைலாம் சொன்னா ட்ரை பண்ணாரு. செகண்ட் ஹாஃப் வந்து கதைலாம் வேணாம், ஃபுல்லாக ஃபேன்ஸுக்கு ட்ரீட் கொடுத்துடலாம். நான் வந்து தளபதி ஃபேன், ஆனால் வந்து தலை ஃபேனாக மாறி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக இருந்தது. ஸ்க்ரீன் பிளே தாண்டி அந்த மொமெண்ட்ஸ்லாம் அடுத்து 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 இந்த வச்சுக்கா, take it take it take இட்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது சென்டியாக முடிக்க போகிறாங்களோ அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு திருப்பி ஒரு மாசம் வச்சு ஒரு செம்ம எண்டிங். அப்படியே எல்லாரும் ஒரு ஸ்க்ரீன் விட்டு இன்னொரு ஸ்க்ரீன் வந்துலாம் டான்ஸ் ஆடிட்டுலாம் வராங்க. ஜாலியாக இருக்குது.
படம் வேற மாதிரி இருக்குண்ணா, பிளாஸ்ட் சரியான சம்பவம்.
தரமான செய்கை.
பக்காவா இருக்கு படத்தை, வந்து பாருங்க, அப்ப தெரியும் எங்க தலை எப்படி இருக்காரு.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ, சூப்பராக. ஜிவி கலகிறார் ப்ரோ. அர்ஜுன் தாஸ் வேற மாதிரி பண்ணிட்டாரு. தலை சொல்லவே மாட்டேன், பக்கா அவரு. எல்லாமே செம்மையாக இருக்கு ப்ரோ, போரே அடிக்கல. படமே கூஸ் பம்ப் தான் ப்ரோ. எப்படி இருந்துச்சு படம்?
சூப்பரா இருந்துச்சு படம்.
எப்படி கத்தின்னு உள்ள?
அஜித்தே கட்டியிருந்தேன்.
அஜித்தேன்னு கத்தினே இருந்தான்.
ஒரு படத்தை வந்து எடுக்கலாம், ஒரு படத்தை ஒரு சீனி தான் கதை அப்படின்னு வச்சு எடுக்கலாம். 10 படத்தை ஒன்றா எடுத்து வச்சிருந்தேன், 10 படமே மாஸ் படம் அப்படிங்கும்போது 10 படத்தையும் கொண்டு வரும்போது யாரா நான் ஒரு சில படங்கள்லாம் பார்த்தது கிடையாது, இப்போ போய் பார்க்கணுன்ற அளவுக்கு இருக்குது. பயங்கரமாக இருக்குது. தலைனா சொல்லவே தேவையில்ல.
சகலகலா வல்லவன் பாட்டு வந்து எப்பயுமே ஒரு வயசு இருக்கும், இந்த நியூ இயர்லையும் சரி அப்படி சொல்லி அந்த உலகநாயகன் பாட்டை வந்து இதில் வந்து பாட்டை வந்து வச்சு ஒரு கொண்டு போன விதம் நல்லா சிறப்பாக கொண்டு போயிருக்காங்க. trisha வுடைய நடிப்பு, அப்புறம் சிம்ரன் பழைய அந்த வாலி நினைவுகள்லாம் கொண்டு வர மாதிரி நல்லா கொண்டு போயிருக்காங்க. அர்ஜுன் தாஸ் இருக்காருல்ல, அவர் வந்து டபுள் ஆக்டாக பண்ணியிருக்காரு. நல்லா கேங்ஸ்டார் ஒரு குரூப்பில் ரெட் டிராகன்றத ஒரு ஓமை கடவுளே ஓ my God அப்படின்னு ஒரு வேவ்ஸ்லாம் கொண்டு வந்து நல்லா படத்தை ரசிகர்களுக்கு திருப்தியாக பண்ணியிருக்காங்க.
எங்க அஜித் அண்ணன் cinema உலகின் மன்ன, உதவி கேட்டா உதவுவதில் கலை உலக கர்ண, உதவுவதில் வல்லவர் உண்மையான நல்லவர், தேட்டர்களை தெரிக்க விடும் திறமையான வல்லவர், தன்னம்பிக்கையின் தலை உனக்கு நிகர் இல்ல, தன்னம்பிக்கையின் தலை தலை உனக்கு நிகர் இல்ல இல்ல. குட் பேட் அக்லி தரமான சம்பவம், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எனக்கு அஜித் சார் வந்து எல்லா போர்ஷனும் ஹோல் மூவியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ நம்ம மூவி ஃபுல்லாகவே நிறைய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது. Even half of the movie நாங்கள் உட்காந்தே பார்க்கல, எல்லாருமே நின்றுட்டு தான் பார்த்தோம். ஸோ அந்தளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவரோட வெயிட் லாஸை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆத்விக் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த விண்டேஜ் சாங் போடும்போது நம்மளுக்கு அவரை அங்கே பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஸோ கம்ப்ளீட்டாக பிடிச்சிருந்தது.
ஐயோ ஆட முடியல, லாஸ்ட் கார்னர்ல புக் பண்ணிட தெரியாம இங்கிட்ட இங்கிட்ட போய் ஆட முடியல. சரி அடுத்தவங்களே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று பை பண்ணிட்டு இருந்தோம். இன்னொரு டைம் கண்டிப்பாக மூவிக்கு போவேன். ஸோ அப்போ நல்லா பக்காவாக சீட் புக் பண்ணிக்கலாம்.
வேற மாதிரி பிளாஸ்ட் தான் படம் ஃபுல்லா கூஸ் பம்ப் தான்.
படமே கூஸ் பம்ப் தான்.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தானே
வேற லெவல் தான், சரியான கம்பேக்.
ஆதிக் வேற லெவல் பண்ணிருக்காரு. நோ வச்சு டு டாக், தலை வேற லெவல் தலை.
சொல்ற வார்த்தையே இல்லை, அதுக்கும் மேல தலா என்ன தலா ஆள் போட்டு மாறிட்டாங்க. ஒரு தேட்டரை வெடிக்குது உள்ள.
ரொம்ப நல்லா இருந்தது.
Fire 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 AK on fire. தலை மாதிரி இந்த படத்தை தான் நீங்க பார்க்கணும். ஒரே வார்த்தை, ஒன்லி ஃபார் ஃபேன்ஸ்.
நல்லா சூப்பரா இருக்கு. எல்லாம் படம் ஃபுல்லாக கூஸ் பம்ப் தான். தொண்டை இல்லை, தொண்டை பேச சூப்பரா இருக்கு. எல்லாமே போன எல்லா தடை படத்தையும் கூட்டம் வந்துட்டாங்க. Super super.
அதான் கதை நார்மல் கதை தான், ஆனால் தலையை காட்டியிருக்கிறது தான் சூப்பராக காட்டியிருக்கு.
தலை சைடில் சொல்லணும்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் எல்லாருமே செதுக்கியிருக்காங்க.
டேரக்டர் நல்லா யோசிச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, தலையை பழைய தலையாக ரசிகர்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 படத்தோட நினைவுகளை வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்காரு. அது ரொம்ப சிறப்பானது.
பட்டம் வேற மாதிரிங்க, வேற மாதிரி செம்மையா இருக்குங்க. மியூசிக் எல்லாம்.